அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவாசிகள் நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு ஹஜ்ஜு காலத்தில் அகபாவில் செய்து கொண்ட இரண்டாவது ஒப்பந்தம் சம்பந்தமான தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹிஜ்ராவின் தொடக்கங்கள், இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு குறைஷி தலைவர்கள் தீட்டிய திட்டங்கள் போன்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அறியாமையும் இறை நிராகரிப்பு சூழ்ந்திருந்த அந்த பாலைவனங்களுக்கு நடுவில் இஸ்லாத்தின் ஏகத்துவ கொள்கையை நிலை நிறுத்துவதற்கென்று ஒரு தனி நாடே தனக்கு ஆதரவளிக்க வேண்டிய எதிர்பார்ப்பில் முஸ்லிம்களுக்கு அந்த நாட்டை நோக்கி ஹிஜ்ரா செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க. ஹிஜ்ரா என்றால் தன்னுடைய எல்லா உலக ஆதாயங்களையும் இழந்து சொந்த மண்ணில் உள்ள உடைமைகளை அப்படி அப்படியே விட்டுட்டு தன்னையும் தனது மார்க்கத்தையும் காப்பாற்றி கொள்ள தன்னுடைய சொந்த நாட்டை சொந்த ஊரை துறந்து அந்நிய நாட்டுக்கு அந்நிய ஊருக்கு செல்வதுதான் ஹிஜ்ரா என்பது. செல்லும் வழியில அல்லது செல்வதற்கு முன்பு பல ஆபத்துகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால உயிர் பறிபோகலாம், உடைமைகள் அபகரிக்கப்படலாம், செல்லக்கூடிய இடத்துல நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியாது, அங்கு நமக்காக என்னென்ன கவலைகளும் துக்கங்களும் துயரங்களும் மறைந்திருக்குமோ அதுவும் தெரியாது. இப்படி எதுவுமே அறியாத நிலையில மேற்கொள்ளப்படும் பயணம்தான் ஹிஜ்ரா என்பது. இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டுதான் அந்த முஸ்லிம்கள் ஹிஜ்ரா செய்ய தொடங்குறாங்க. இப்போ ஹிஜ்ரா செய்து முஸ்லிம்கள் ஒரு இடத்துல ஒன்று கூடிவிட்டால் நிச்சயமாக தங்களுக்கு அவர்கள் ஆபத்துகள் ஏற்படுத்தலாம் அப்படின்னு அந்த மக்கத்தை இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களை ஹிஜ்ரா செய்ய விடாம தடுத்தாங்க. இது சம்பந்தமான ஒரு சில சம்பவங்களை இப்ப நாம சுருக்கமாக பார்க்கலாம். ஹிஜ்ரா செய்த முதல் கூட்டத்தில் அபூ சலமா என்பவர் இருந்தார். இவரை இரண்டாவது அகபாவிற்கு ஒரு வருடம் முன்பு ஹிஜ்ரா செய்தார். இந்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவி, ஒரு சிறிய குழந்தை இவர்களையும் கூட்டிட்டு ஹிஜ்ரா செய்ய ஏற்பாடு செய்தாங்க. ஆனால் அவர் மனைவியுடைய உறவினர்கள் அபூ சலமாவை பார்த்து, நீ எங்களை புறக்கணித்து விட்டாய், நீ வேண்டுமானால் போ, ஆனால் எங்கள் பெண்ணை ஊர் ஊராக அழைத்து திரிவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியும் குழந்தையும் அவரிடமிருந்து பிரிச்சிடுறாங்க. இதை பார்த்த அபு சலமாவுடைய குடும்பத்தார், நீங்க உங்க பொண்ணை எங்க குடும்பத்திலிருந்து பிரிச்சுட்டீங்க, அதனால எங்க மகனுக்கு பிறந்த குழந்தைய நாங்க உங்க பெண்ணோட விட மாட்டோம் அப்படின்னு சண்டை போட்டு குழந்தையை பறித்து கொண்டார்கள். இந்த நிலையில தான் அபு சலமா மதீனாவை நோக்கி பயணமாகிறார். இப்போ தனது கணவனும் இல்லாமல் குழந்தையையும் பறிகொடுத்த அந்த மனைவியுடைய உள்ளம் மிகவும் வேதனைப்படுது. அந்த வேதனையிலே எப்பவுமே அழுது கொண்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி அழுதே ஒரு வருடம் கழித்து விட்ட நிலையில அவரது குடும்பத்தினருக்கு இரக்கம் பிறந்து, சரி உன் கணவனிடம் போய் சேர்ந்து கொள் அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அவருடைய அந்த குழந்தையையும் அபு சலமாவினுடைய குடும்பத்தார் அந்த தாயிட்டையே கொடுத்துட்றாங்க. ஏறக்குறைய 500 கிலோமீட்டர் தூரம் உள்ள மதினாவை உயர்ந்த மலைகள், அல்லாஹ்வின் படைப்பினங்களிலே யாருமில்லாத அபாயம் நிறைந்த பாதைகளை தன்னந்தனியாக தன் குழந்தையோடு பயணித்து தன்யீம் என்ற இடத்தை அடையிறாங்க. அந்த இடத்துல Usman ibn Talha ibn Abu Talha என்பவர் அந்த பெண்ணுடைய நிலைமையை பார்த்து அவர் மீது இரக்கம் கொண்டு அவரை பாதுகாப்போடு அழைத்து போய் கூபால விட்டுட்டு, இந்த ஊர்ல தான் உங்க கணவர் இருக்கிறாரு, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மக்கா திரும்பிடுறாரு. தெரிந்து கொள்வதற்காக ஒரு தகவல், இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்பவர் தான் காபாவின் திறவுகோலுடைய பாதுகாவலராக இருந்தார். அதுபோல இந்த அபு சலமாவுடைய மனைவி பிற்காலத்தில் தன்னுடைய கணவர் மரணத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை மறுமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுடைய பெயர்தான் உம்மு சலமா. அதுபோல அடுத்த ஒரு சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா சென்ற பின் ஹிஜ்ரா செல்ல முயற்சித்தவர் சுஹைப் இப்னு சினான் ரூமி என்பவர். இவர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து புறப்படுற நேரத்தில் குறைஷி காபிர்கள் இவரை சுற்றி வளைச்சி, ஏ சுஹைபே, நீ எங்களிடம் பிச்சைக்கார பரதேசியாக வந்தாய், எந்த செல்வத்தையும் நீ கொண்டு வரல, ஆனால் எங்களிடம் வந்தவுடன் செல்வ செழிப்பு ஏற்பட்டு கொளுத்து விட்டாய், இப்ப நீ உன் செல்வத்துடன் சென்று விடலாம் என்று நினைக்கிறாயா? அல்லாஹுவின் மீது ஆணையாக அது ஒரு காலம் நடக்காது அப்படின்னு அந்த குறைஷிகள் சொன்ன உடனே சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, சரி, நான் என் செல்வத்தை உங்களுக்கு தந்துவிட்டால் என்னை விட்டு விடுவீர்களா அப்படின்னு கேட்டதற்கு ஆமான்னு அந்த குறைஷிகள் சொல்றாங்க.
இவர் அவருடைய செல்வத்தையெல்லாம் கொடுத்துட்டு மதினாவுக்கு தப்பி வந்துடுறார். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த போது சுஹைபினுடைய வியாபாரம் அவருக்கு லாபம் அளித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினா வந்து சேருவதற்கு முன்னால் இறங்கிய சூரா அல் பகராவினுடைய 2வது அத்தியாயத்தின் 207வது வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. அல்லாஹுவின் பொருத்தத்தை தேடி தம்மையே விற்றவரும் மனிதர்களில் உண்டு. இன்னும் அல்லாஹ் தன் அடியார்கள் மீது மிக்க இரக்கம் காட்டுகிறவன். அடுத்த ஒரு சம்பவம், ஹிஜ்ரா செய்ய முடிவோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு இடத்துல தங்கி ஹிஷாம் என்பவரை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. ஆனால் ஹிஷாம் வரல. அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதினாவுக்கு வந்து கூபாவில் தங்கிடுறாங்க. அப்போ அபுஜஹில் அவருடைய சகோதரர் ஹாரிஸ் இந்த ரெண்டு பேரும் ஐயாஷை தேடி அங்கே வர்றாங்க. அபுஜஹிலுக்கும் ஹாரிஸுக்கும் ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாய் வழி சகோதரர். இவர்களுடைய தாயாரின் பெயர் அஸ்மா பின்த் முஹர்ரிபா. இப்போ அபுஜகலும் ஹாரிஸும் ஐயாஷை நோக்கி சொல்றாங்க, ஐயாஷே, உன்னை பார்க்கும் வரை தலைவார மாட்டேன், வெயில்ல இருந்து நிழலில் ஒதுங்க மாட்டேன் அப்படின்னு உன் தாய் சத்தியம் செய்து விட்டார் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் சொன்ன உடனே தாயின் மீது இரக்கம் கொண்ட ஐயாஷ் வந்தவர்களுடன் திரும்பிச் செல்வதற்கு தயாராயிடுறார். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஐயாஷ்ட சொல்றாங்க, ஐயாஷே, உங்கள் கூட்டத்தார் உன்னை இஸ்லாத்திலிருந்து திருப்பி விட முயற்சிக்கிறாங்க, அதனால நீ அவர்கள்ட்ட எச்சரிக்கையாக நடந்துக்க, நான் சொல்றதை கேள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக பொடுகு பெண்களால் உன்னுடைய தாயாருக்கு தொந்தரவு ஏற்படும் போது கட்டாயமாக தலை வாரிக்குவாங்க. அந்த மாதிரி மக்காவில் வெயில் கடுமையாகும் போது அவங்க நிச்சயமாக நிழலுக்கு போயிடுவாங்க, அதனால நீ இவங்களோட போக வேண்டாமே அப்படின்னு அறிவுரை சொன்னாங்க. ஆனால் அவர் கேட்கல. என் தாயின் சத்தியத்தை நிறைவேற்ற நான் போயே ஆகணும் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாரு. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி, நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட, அதனால என்னுடைய இந்த ஒட்டகத்தை எடுத்துக்க, இது புத்திசாலியான பணிவான ஒட்டகம், எந்த சந்தர்ப்பத்திலையும் அதன் முதுகிலிருந்து நீ கீழே இறங்கி விடாதே, உன் கூட்டத்தார் மூலம் உனக்கு ஏதாவது ஆபத்து என்று தெரிந்தால் இதன் மூலம் நீ தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன உடனே அவர் அதை ஏற்றுக்கிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்த அந்த ஒட்டகத்தில் ஏறி அந்த ரெண்டு பேரோட மக்கா நோக்கி போறார்.
போற வழியில அபுஜஹல் கேட்கிறார், என் தாயின் மகனே, என்னுடைய இந்த ஒட்டகத்தில் பயணம் செய்வது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால என்ன உன்னுடைய வாகனத்தில் ஏற்றிக்கொள் அப்படின்னு கேட்ட உடனே ஐயாஷ் தன்னுடைய ஒட்டகத்தை அபுஜஹல் ஏறுவதற்கு வசதியாக பூமியில படுக்க வைக்கிறார். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த இரண்டு பேரும் ஐயாஷை கட்டி போட்டு அதே நிலையிலே மக்காவுக்கு அழைத்து வந்து மக்காவாசிகளை பார்த்து சொல்றாங்க, இதோ பாருங்கள், நாங்கள் இந்த முட்டாளிடம் நடந்து கொண்டதை போன்றே நீங்களும் உங்கள் முட்டாளுடன் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நாம் ஏற்கனவே சொன்ன அந்த ஹிஷாம் என்பவரையும் இந்த ஐயாஷையும் அவர்கள் கைதிகளாக பிடிச்சு பல காலங்கள் வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்த பிறகு தன் தோழர்களை பார்த்து, உங்களை யார் அந்த இணை வைப்போரிடமிருந்து காப்பாற்றி ஹிஷாம் ஐயாஷை இங்கே அழைத்து வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அல் வலித் இப்னு அல் வலித் என்ற நபி தோழர், நான் காப்பாற்றி வர்றேன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாம மக்கா வந்து அந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை தெரிஞ்சுக்கிறாரு. அவங்களை அடைத்து வைத்திருந்த அந்த வீடு மேல் முகடு இல்லாமல் இருந்தது. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு மாலை நேரத்தில் அந்த சுவர் மீது ஏறி குதித்து அந்த இரண்டு பேருடைய விலங்கையும் உடைத்து அவர்களை மீட்டு தனது ஒட்டகத்திலேயே அமர்த்தி மதினா வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த மாதிரி யாராவது ஹிஜ்ரா செல்ல திட்டமிடுறாங்க அப்படிங்கிற செய்த அந்த இணை வைப்பவர்களுக்கு தெரிஞ்சிட்டா இது போலத்தான் அவர்களை தடுத்து கொடூரமான முறையில் நோய்வினை செய்வாங்க. இவ்வளவு சிரமங்களுக்கு இடையிலையும் மன உறுதி கொண்ட அந்த முஸ்லிம்கள் கூட்டமாக இல்லாமல் ஒருவர் பின் ஒருவராக மதினா நோக்கி பயணமாகிக்கிட்டே இருந்தாங்க. அகபாவின் உடன்படிக்கை செய்த பின் 3 மாதத்திற்குள் பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மக்காவை விட்டு ஹிஜ்ரா செய்து விட்டார்கள். மீதி இருந்தவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய கட்டளைப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நிர்பந்தத்தில் உள்ள சில முஸ்லிம்கள், இவங்க மட்டும்தான் மக்காவில் தங்கியிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரா செய்வதற்கு உண்டான எல்லா தயாரிப்புகளும் செய்துவிட்டு அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்காக காத்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களிடம், எனக்கு நீங்கள் ஹிஜ்ரா செய்ய வேண்டிய இடம், அதாவது மதீனா, கனவில் காட்டப்பட்டது அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட பெரும்பாலான முஸ்லிம்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்து விட்டார்கள். அதுபோல ஹபஷாவுக்கு ஹிஜ்ரா செய்த அந்த முஸ்லிம்களும் மதீனாவுக்கு திரும்பி வந்துடுறாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன்னை ஹிஜ்ரா செய்ய தயார்படுத்திய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் தாமதமாகட்டும், எனக்கும் அல்லாஹ்விடமிருந்து அனுமதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஹிஜ்ரா செல்வதற்கு வசதியாக தன்னிடமுள்ள 2 தரமான ஒட்டகங்களை நல்ல முறையில் தீனி போட்டு வளர்த்து வந்தாங்க. இந்த உரையாடலுக்கு பிறகு 4 மாதங்கள் கழித்து இருவரும் மதினா புறப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் தங்களுடைய மனைவி மக்களோட மக்காவை விட்டு வெளியேறி மதினாவில் அவுஸ் கஸ்ரஜுகளோட குடியேறத பார்த்த அந்த இணை வைப்பவர்கள் மிகப்பெரிய சங்கடத்திற்கு ஆளாகிறாங்க. தங்களுடைய சிலை வழிபாட்டையும் அரசியல் அந்தஸ்தையும் அடியோடு தகர்த்தெறியக்கூடிய ஒரு பேராபத்து ஒன்று வரப்போவதை உணர்றாங்க. அதோட பிறரை கவரக்கூடிய ஆற்றல் உள்ளவர் இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல மதினாவில் உள்ள அவுஸ் கஸ்ரஜ் கிளையினரோ மிகுந்த ஆற்றலும் பலம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இப்போ இந்த 2 சக்தியும் இணைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க நினைச்சு பார்க்குறாங்க. மதினா ஒரு முக்கிய வியாபார மைய நகரமாக இருக்குது. யமன் நாட்டில் இருந்து ஷாம் தேசம் வரை, அதாவது சிரியா நாடு வரை நீண்டு செல்லக்கூடிய செங்கடலின் தரை வழியாக செல்லும் வியாபார கூட்டங்கள் மதினா வழியாகத்தான் செல்லணும். மக்காவாசிகள் மட்டும் ஒரு ஆண்டிற்கு மதினா வழியாக ஷாம் தேசத்துடன் குறைந்தது 2.5 லட்சம் தங்க நாணயங்களுக்கு வியாபாரம் செய்து வந்தாங்க. இது மட்டுமல்லாம தாயிப் நகர மக்களும் அதை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள மக்களும் மதினா வழியாகத்தான் வியாபாரம் செய்து வந்தாங்க. மதினா ஒரு பாதுகாப்புடைய நகரமாக இருந்ததுனால இவங்க எல்லாரும் வியாபாரத்திற்காக அந்த வழியையே தேர்ந்தெடுத்தாங்க. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மதினா இஸ்லாத்துடைய மைய நகரமாக மாறினால் மதினாவாசிகள் தங்களுக்கு எதிராக ஒன்று கூடி ஒரு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் அந்த குறைஷிகள் உணராம இல்லை. அதனால இவ்வளவு பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழித்து விடுவதுதான் இந்த எல்லா ஆபத்துகளிலிருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஏற்றமான வழி அப்படின்னு அந்த குறைஷிகள் முடிவு செய்கிறாங்க.
நபித்துவத்தின் 14ஆம் ஆண்டு சபர் மாதம் பிறை 26 வியாழக்கிழமை, அதாவது கிபி 622 செப்டம்பர் 12ஆம் தேதி, இரண்டாவது அகபா உடன்படிக்கை முடிந்து 2.5 மாதங்கள் கழித்து ஒரு நாள் காலையில் குறைஷிகளுடைய ஆலோசனை கூடமான தாருல் நத்துவா என்ற மன்றத்தில் குறைஷிகளின் முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்காங்க. ஏகத்துவ அழைப்பை பரப்பி வரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த அழைப்பினுடைய தாக்கத்தையும் முழுமையாக அழித்து விடுவதற்கு திட்டம் தீட்டுறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறைஷிகளின் 7 முக்கிய கிளையார்களின் சார்பாக 14 முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்றாங்க. அவங்க யாரு அப்படின்னா, அபுஜஹில் மஹ்ஜூம் கிளையார் சார்பாக, அந்த மாதிரி ஜுபர் இப்னு முத்தியிம், துஐமா இப்னு அதி, ஹாரிஸ் இப்னு ஆமிர், இவங்க நௌஃபல் இப்னு அப்து மனஃப் கிளையார் சார்பாக, ஷைபா, உத்துபா, அபு சுபயான் இப்னு ஹர்ப், இவங்க அப்துல் ஷம்ஸ் இப்னு அப்துல் முனாஃப் கிளையார் சார்பாக, நசர் இப்னு ஹாரிஸ் இவர் அப்துத்தார் கிளையார் சார்பாக, Abul Bakhtari ibn Hisham, Zama ibn Aswad, Hakim ibn Hizam, இவங்க அசத் இப்னு அப்துல் உஜ்ஜா கிளையார் சார்பாக, துபைக் இப்னு ஹஜ்ஜாஜ், முனஃபிக் இப்னு ஹஜ்ஜாஜ், இவங்க சஹம் கிளையார் சார்பாக, உமையா இப்னு கலப், இவங்க ஹுமஹ் கிளையார் சார்பாக. இந்த 16 பேர்களையும் தவிர வேறு சில முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கனமான ஓர் ஆடையை அணிந்து கொண்டு ஒரு வயதான தோற்றத்தில் ஷைத்தான்களின் தலைவனான இப்லீஸ் அங்கே வர்றான். வித்தியாசமான இந்த மனிதரை பார்த்து மற்றவங்க நீங்க யாரு அப்படின்னு அவர்கிட்ட கேட்க அவர் சொல்றாரு, நான் நஜிது பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு வயோதிகன். நீங்க பேசுறதை கேட்டு என்னால் முடிந்த நல்ல யோசனைகளையும் அபிப்பிராயங்களையும் சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அந்த மக்கள் அவரை சரி உள்ள வாங்க அப்படின்னு அவரை அனுமதிக்கிறாங்க. அவர் வசதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறார். இப்போ சபையில் பலவிதமான கருத்துகளும் வாதங்களும் நடைபெறுது.
அவர்களில் ஒருவனான அபுல் அஸ்வத் என்பவன் சொல்றான், நாம அவரை நம்ம ஊரை விட்டு வெளியேற்றி விடுவோம். அவர் எங்கு போனால் நமக்கு என்ன, நாம நம்ம காரியத்தை பார்த்துக்கிட்டு நமக்கு மத்தியில் உள்ள உறவை முன்பு போல பலப்படுத்திக்குவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நஜித் வயோதிகர் சொல்றாரு, இது சரியான யோசனை கிடையாது. அவர் தன்னுடைய அழகிய பேச்சாலும் இனிமையான சொற்களாலும் தனது மார்க்கத்தை எடுத்து சொல்லி மக்களுடைய உள்ளங்களை அவர் வசியப்படுத்துவதை நீங்க பார்க்கவில்லையா? அப்படி நீங்க செய்தா அவர் வேறொரு இடம் சென்று அங்கு அவர்களோடு தங்கி அவர்களை முஸ்லிமாக மாற்றிவிடலாம். அதன் பிறகு அவர்களை அழைத்து கொண்டு உங்கள் ஊருக்கு வந்து உங்களை அழித்தொழித்து விடலாம். அதனால வேறு யோசனை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு அந்த மனிதர் சொல்லிடுறார். அதன் பிறகு அபுல் பக்தரி என்பவர் சொல்றார், அவரை சங்கிலியால் பிணைத்து ஒரு அறையில் அடைச்சிருவோம். இதற்கு முன்பு ஜுஹைர், நாபிகா போன்ற கவிஞர்களுக்கு நடந்தது போல அவருக்கும் நடக்கட்டும், அதாவது சாகும் வரை அவர் அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நஜிதி கிழவர் சொல்றாரு, அல்லாஹுவின் மீது சத்தியமாக இது ஒரு யோசனையே இல்லை. நீங்க அவரை அடைச்சி வச்சாலும் அவருடைய தோழர்களுக்கு அவரை பற்றிய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது பாய்ந்து அவரை உங்களிடமிருந்து விடுவித்து விடுவார்கள். பிறகு உங்களையும் அவர்கள் வீழ்த்தி விடலாம். அதனால வேறு ஒரு யோசனையை சொல்லுங்க அப்படின்னு வயோதிக தோற்றத்தில் இருந்த அந்த ஷைத்தான் சொல்றான். இப்ப அந்த குறைஷி மக்களே மிக பெரும் கொடியவனான அபுஜஹில் ஒரு யோசனையை சொல்றான். அல்லாஹுவின் மீது ஆணையாக என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது, அது உங்கள் யாவருக்கும் தோன்றியிருக்காது. இதனால பின்வரும் ஆபத்துகளிலிருந்து நாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, அபுல் ஹிக்கமே, அது என்ன யோசனை அப்படின்னு அந்த மக்கள் ஆவலோடு கேட்குறாங்க. இந்த இடத்துல தெரிந்து கொள்வதற்காக ஒரு தகவல். அபுஜஹலுடைய இயற்பெயர் அபுல் ஹிக்கம், அதாவது அறிவின் தந்தை என்று பொருள். ஒருவர் கல்வி அறிவிலும் கவிதை அறிவிலும் உலக அறிவிலும் என்னதான் மகா அறிவாளி என்று போற்றப்பட்டாலும் வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்ற அறிவு இல்லை என்றால் அவன் அறிவாளி அல்ல, மடமைவாதி. இந்த அர்த்தத்தில் தான் அவன் அபுஜஹில், அதாவது மடமையின் தந்தை என்று அழைக்கப்பட்டான். பிற்காலத்தில் அவனுக்கு இந்த பெயரே நிலைத்து விட்டது.
இப்போ அபுஜஹல் சொல்கிறான், நாம் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் நல்ல வீரமுடைய குடும்பத்தில் சிறந்த ஒரு வாலிபனை தேர்வு செய்து அந்த ஒவ்வொரு வாலிபனுக்கும் மிக கூர்மையான வாள் ஒன்றையும் கொடுப்போம். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே பாய்ச்சலாக முகமது மீது பாய்ந்து தங்களிடம் உள்ள வாளால அவரை கொன்று விடட்டும். அவர் இறந்து விட்டால் நாம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். காரணம், கொலை செய்தவங்க பல கோத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருப்பதனால முகமதுடைய உறவினர்களான அப்துல் மனாஃப் கிளையார்கள் அந்த கொலை பழிக்கு யாரையும் கொல்ல முடியாது. முழு அரபு கோத்திரத்தார்களையும் பகைத்து கொண்டு அப்துல் மனாஃப் கிளையார்கள் நம் மீது போர் தொடுக்கவும் முடியாது. கொலைக்கு பகரமாக அபராத தொகையை வேற வழியின்றி ஏற்றுக்குவாங்க. நாமும் அந்த அபராத தொகையை கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு அபுஜஹல் சொல்லி முடித்த உடனே அந்த நஜித் தேசத்து கிழவன், ஆகா இதுவல்லவா யோசனை, இதை தவிர வேற எந்த யோசனையும் யோசனையே இல்லை அப்படின்னு அந்த சைத்தான் சொல்லிடுறோம். இந்த கருத்தை அனைத்து தலைவர்களும் பிரமுகர்களும் ஏற்றுக்கிட்டு வெகு விரைவில் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதியோட நிம்மதியாக வீடுகளுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக பிற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.